ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா நண்பர்களே, மகாபாரத யுத்தத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கும் துரியோதனனுக்கும் இரண்டு விருப்பங்களை வழங்கினார். ஒரு பக்கம் ஆயுதமே இல்லாத பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தேர்ந்தெடுக்கலாம், மறுபக்கம் எப்போதும் தோல்வியடையாத நாராயணி சேனையை தேர்ந்தெடுக்கலாம். இதில் துரியோதனன் நாராயணி சேனையை தேர்ந்தெடுத்தான். ஆனால் அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தேர்ந்தெடுத்தான். இப்போது ஒரு கேள்வி எழுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆயுதமின்றி யுத்தத்தில் பங்கேற்கப் போவதாக இருந்தால் அவரை எதிர்த்து யார் அந்த வீரன்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது பனிரெண்டு ஆயுதங்களை, அதாவது மிகவும் ஆபத்தான அம்புகளை எய்தான். அவன் வேறு யாருமல்ல, சூரிய புத்திரனான கர்ணனே ஆவான். இப்போது அந்த நேரத்தில் என்ன நடந்தது, கர்ணன் ஏன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது அம்புகளை எய்ய வேண்டியிருந்தது என்பதை பார்ப்போம். கர்ணனும் அர்ஜுனனும் முகமுகமாக யுத்தத்தில் ஈடுபட்டிருந்தனர். இருவருக்கும் இடையே பயங்கரமான போர் நடந்து கொண்டிருந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்குவதற்கு பல அபரிமிதமான சக்திகளையும் ஆபத்தான அம்புகளையும் பயன்படுத்தினர். கர்ணனின் உத்தி அர்ஜுனனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதாக இருந்தது. ஏனெனில் கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் சிறுவயது முதலே பகைமை இருந்தது. இருவரும் ஒருவரையொருவர் சிறந்தவராக நிரூபிக்க முயன்றனர். அந்த நேரத்தில் கர்ணன் அர்ஜுனனை வீழ்த்துவதற்காக ஒரு முக்கியமான முடிவு எடுத்தான். அவன் பாம்பு அம்பை பயன்படுத்த முடிவு செய்தான். இந்த அம்பை அவன் பல ஆண்டுகளாக அர்ஜுனனை தாக்குவதற்காக பாதுகாத்து வைத்திருந்தான். இந்த அம்பு உண்மையில் பாதாள லோகத்தில் வாழ்ந்த அஸ்வசேனன் என்ற பாம்பு. இவன் அர்ஜுனனின் மிகப்பெரிய எதிரி. இதற்கு முக்கிய காரணம் காண்டவ வனத்தில் அர்ஜுனன் அஸ்வசேனனின் முழு குடும்பத்தையும் அழித்து அங்கு வாழ்ந்த பாம்புகளை வெளியேற்றியதே ஆகும். அஸ்வசேனன் அப்போது முதல் அர்ஜுனனை கொல்வதற்கு ஒரு வாய்ப்பை தேடி வந்தான். நீங்கள் மகாபாரதத்தை பற்றிய தொலைக்காட்சி தொடர்களில் பார்த்திருக்கலாம். அங்கு தக்ஷக நாகம் அர்ஜுனனை கொல்ல விரும்புவதாக கூறப்படும். பல்வேறு மகாபாரத நூல்களில் இந்த பாம்பு வெவ்வேறு பெயர்களில் குறிப்பிடப்படுகிறது. சில இடங்களில் அஸ்வசேனன், சில இடங்களில் தக்ஷகநாகம். ஆனால் அஸ்வசேனன் கர்ணனின் அம்பில் ஒளிந்து அர்ஜுனனை தாக்குவதற்கு ஒரு வாய்ப்பை பயன்படுத்தினான். கர்ணன் அந்த பாம்பு அம்பை அர்ஜுனனை நோக்கி எய்தான். அர்ஜுனனால் அந்த அம்பில் அஸ்வசேனன் இருப்பதை அறிய முடியவில்லை. ஆனால் அர்ஜுனனின் தேரை ஓட்டிக் கொண்டிருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அஸ்வசேனனை உடனடியாக அடையாளம் கண்டார். அர்ஜுனனின் உயிரை காப்பாற்றுவதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது கால்களால் தேரை தரையில் அழுத்தினார். இதனால் தேர் தரையில் புதைந்து குதிரைகள் அமர்ந்தன. இதனால் அந்த அம்பு அர்ஜுனனின் உடலை தாக்குவதற்கு பதிலாக அவனது கிரீடத்தை தாக்கி தரையில் விழுந்தது. இவ்வாறு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனை காப்பாற்றினார். பின்னர் அர்ஜுனனும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் தேரின் புதைந்த சக்கரத்தை விடுவிக்க கீழே இறங்கினர். அந்த சமயத்தில் கர்ணன் வாய்ப்பை பயன்படுத்தி அவர்கள் மீது தாக்குதல் தொடங்கினான். அப்போது அர்ஜுனனின் கவசமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே நின்றார். அந்த நேரத்தில் கர்ணனின் பனிரெண்டு ஆபத்தான அம்புகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உடலில் பாய்ந்தன.
முழு பிரபஞ்சத்தின் படைப்பாளரும் பகவான் விஷ்ணுவின் அவதாரமுமான ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த அம்புகளின் வலியை தாங்கினார். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அஸ்வசேனனை பற்றி விளக்கினார். அர்ஜுனன் க்ஷேத்திரர்களின் உதவியுடன் அஸ்வசேனனை துண்டு துண்டாக வெட்டினான். இவ்வாறு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது மிகவும் அன்பான அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காக தாமே வலியை தாங்கினார். இதனால்தான் கர்ணனின் பன்னிரண்டு அம்புகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தாக்கின. இந்த முக்கியமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் மணி ஐகானை அழுத்தவும்.